செங்கல்பட்டு மாவட்டம் அதிமுக சார்பில் பத்தாண்டு சாதனையை விளக்கும் துண்டு பிரச்சுரங்கள் வீடு வீடாக சென்று பொதுமக்களுக்கு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம் தலைமையில் நடத்தினார். இந்த நிகழ்ச்சியினை மதுராந்தகம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் முதுகரை கார்த்திகேயன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு கழுகுன்ற எஸ் ஆறுமுகம், நாடாளுமன்ற மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டாக்டர் தனபால், மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் ஆகியோர் கலந்து கொண்டு நல்லூர் கிராமத்தில் உள்ள வீடுகளில் பொதுமக்களை சந்தித்து அதிமுகவின் பத்தாண்டு சாதனைகளை அடங்கிய துண்டு பிரச்சுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கி வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அரசு சவர தங்கம், பட்டப்படிப்பு படிச்சாக்கா ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு சவர தங்கம், இப்படி அறிவிச்சாங்க சைக்கிளை. அதே போல பெண்களுக்கு மடிக்கணினி கொடுக்குறாங்க. இது போல பல திட்டங்களை உருவாக்குனது அம்மா. அம்மாவுக்கு பிறகு எடப்பாடி.